ஹலோ மக்களே, வணக்கம். இதுதான் நான் இருக்க ரூம். காலையில் மணி ஆறு ஆகுதுங்க. தை மாதம் ஒரு அழகான காலை பொழுது. எவ்வளவு அமைதியாக இருக்க பாருங்க. சாலையோரமாகவே இருக்க ஒரு ரூம் இது. இந்த ரூம்லேருந்து பார்க்கும்போது இந்த அழகான பள்ளத்தாக்கில் சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு கிராமத்தில் தாங்க இருக்கும். ஆமாங்க, கொடைக்கானல்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள பழனி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகான கிராமந்தாங்க இந்த பூம்பாறை கிராமம். கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் உயரம், அதாவது ஆறாயிரம் அடி உயரத்தில் இருக்க பச்சை பசேல்னு இருக்க மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகளால் சூழப்பட்டு படர்ந்த வயல்வெளிகளுடன் காட்சியளிக்கும் ஒரு அழகான கிராமம்தான் இந்த பூம்பாறை கிராமம். இந்த பூம்பாறை கிராமம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்கு புகழ்பெற்றது, சிறப்பு வாய்ந்தது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே விளையிற மலை பூண்டு, புவி சார்பு குறியீடு இந்த இங்கே விளையிற மலை பூண்டுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் குழந்தை வேலப்பர் கோயில் இருக்குங்க. பழனியில் இருக்க நவபாஷண சிலை போலவே இங்கே இருக்க மூ மூலவரும் ஒரு நவபாஷண சிலையால் உருவாக்கப்பட்டது, போகரால் உருவாக்கப்பட்டது. அதுவும் இந்த ஊருக்கு ஒரு சிறப்புங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகனை பார்த்துட்டு அங்கேருந்து கொடைக்கானலுக்கு பஸ்ஸில் வந்துட்டேங்க. ஒரு அழகான மூணு மணி நேர பயணத்துக்கு பிறகு கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டை வந்தடைந்தாச்சு. கொடைக்கானல் அப்படின்னாலே நமக்கு பொதுவாக ஞாபகத்துக்கு வர்றது பார்த்திங்கன்னா அங்கே இருக்க லேக்கு, அதில் போகிற போட்டிங் சர்வீஸு, அது இல்லாமல் கோக்கர்ஸ் வாக், சில ஃபோட்டோ ஷூட் பாயிண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் அமைதியான சூழ்நிலையில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அங்கேருந்து ஒரு ப இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு அழகான மலை கிராமந்தாங்க பூம்பாறை கிராமம். மன்னவனூர், கிலாவரை இது போன்ற கிராமங்களுக்கு செல்லும் பேருந்தும் இந்த பூம்பாறை கிராமத்துக்கு போகுங்க. கொடைக்கானல், ஊட்டி இது போன்ற சு சுற்றுலா ஸ்தலங்கள் பார்த்திங்கன்னா எப்பயுமே சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும். இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமாக அமைதியாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோட போயிட்டு இருக்கேங்க. போகிற வழியுமே ரொம்ப அழகான ஒரு பைன் ஃபாரஸ்ட்டுமே கடந்து போனோம். ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே நிறைய பேர் காரை நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூம்பாறை கிராமம் என்ன ரொம்பவே கவர்ந்திழுத்த ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியான ஒரு கிராமம், சுற்றுலா பயணிகள் அதிகம் வராத கிராமம், அழகான கிராமத்து வீடுகள், வெள்ளந்தியான டவுன் டு எர்த் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கிராம மக்கள் அவங்களோட விவசாயத்தை பற்றியும் அவங்களோட ஊரோட பெருமையை பற்றியும் எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்கும்போது பொறுமையாக அழகாக விவரமாக நமக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே பிடிச்சி போச்சுங்க எனக்கு பூம்பாறை கிராமமும் சரி, பூம்பாறை மக்களும் சரி.
பூம்பாறையோட சிட்டி சென்டர் அப்படின்னு சொல்லலாங்களா இந்த இடத்த. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், வில்லேஜ் சென்டர். ஸோ அமைதியாக ஒரு சில பேசிக் அம்யூனிட்டிஸோட உங்களுக்கு ஹோட்டல்ஸ் மட்டும் ரூம்ஸ் இருக்குங்க. ரொம்ப விருந்தோம்பல் தன்மை உடைய மக்கள். இங்கே இருக்க ஒரு ரூமுக்கு பக்கத்தில் இந்த கிராமத்துக்கு உள்ளே போகிற வழியிலேயே ஒரு அம்மா நூடுல்ஸு, டீ இதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பேச்சு கொடுத்துக்கிட்டே இங்கே இருக்க இந்த கிராமத்தை ரசிச்சுக்கிட்டே இவங்கக்கிட்ட ஒரு டீயும் ஒரு நூடுல்ஸும் சாப்பிட்டேங்க. ரொம்ப அருமையாக போட்டு கொடுத்தாங்க. ஒரு டீ வந்து பார்த்திங்கன்னா வெறும் பத்து ரூபா தான். நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தான். இந்த ஊரோட மெயின் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் அப்படின்னு இந்த அம்மா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கிலீஷ் காய்கறிகள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, அது பூமிக்கு அடியில் விளையிற கேரட்டு, உருளைக்கிழங்கு, அது மட்டும் இல்லாமல் புவிசார்பு குறியீடு பெற்ற மலைப்பூண்டு, அதாவது ஜிஐ டேக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மலைப்பூண்டும் மருத்துவ குணம் நிறைந்த மலைப்பூண்டும் விளையிற ஒரு இடம்தான் இந்த பூம்பாறை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு சில விவசாய நிலங்களை தான் கடந்து போகிற மாதிரி இருந்தது. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிர் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்கும்போது எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொதுவாக நூறுலேருந்து நூற்றி இருபது நாட்கள் எந்த ஒரு பயிரும் இருக்கிறதா சொல்கிறாங்க. பட்டாணி, பூண்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. இங்கே இருக்க பாசனமும் பார்த்திங்கன்னா மலையிலிருந்து மேலே அப்படி தண்ணி அருவி மாதிரி வருது. அந்த தண்ணியை அவங்களோட நிலங்களுக்கு தேவையான மாதிரி சிறு சிறு கால்வாய் மாதிரி வெட்டி அவங்களோட நிலத்துக்கு பாய்ச்சிக்கிறாங்க. இது பார்க்குறதுக்கே ஒரு சமவெளியில் பார்க்குற ஒரு விவசாயமும் இங்கே மலைப்பகுதியில் நடைபெற விவசாயமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு முன்னாடி பூண்டு வித்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத கேட்கலாம் வாங்க.
மலை பூண்டு விற்கிது பூம்பாறையில். இது எந்த இடத்துல மட்டுமே தான் கிடைக்கும். அண்ணன் என்ன சொல்கிறான்னு கேட்போம். சொல்லுங்கண்ணா இந்த பூண்டை பற்றி.
இது பூடு மருத்துவ பூடுங்க சார்.
ம்
இது புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க மத்திய சர்க்கார்ல இருந்து. ஆமாம், புவிசார் குறியீடு.
புவிசார் குறியீடு, ஜிஐ டேகு.
ஆமாம் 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 சார்.
ம் இது இங்கே மட்டும் தான் கிடைக்குமா?
இது வந்து ஆமாம், இங்கே மட்டும் இந்த இங்கே இல்லை சார், எல்லாம் இங்கே இங்கே ஒரு ஐம்பது கிராம் இருக்குது சார்.
பூம்பாறை மட்டும் தான் கிடைக்குமா, இல்லை கொடைக்கானலில் வேறு இடத்துல இருக்குமா?
இதான் விவசாயமே.
ஐம்பது கிராமம், ஐம்பது கிராமத்துக்கு எல்லாத்துக்கும்.
கொடைக்கானல்லேருந்து கிளாவரம் வரலும் ஒரு ஐம்பது கிராம் இருக்குது.
ம்
எல்லாமே இந்த விவசாயம் தான்.
ஓகே, எல்லாத்துக்குமே சேர்த்து தான் ஜிஐ டேக் கொடுத்துருக்காங்க.
பீன்ஸு, கேரட்டு. ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லாமே.
ம்
இது கலப்படமெல்லாம் இருக்காது சார் இந்த பூடுல.
சரி சரி. இது என்ன ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்கீங்க?
இது சின்னது சார், இது அதை காட்டிலும் பெருசு. இது புகை போட்ட போடுங்க சார். புகை கட்டி புகை போட்டுருவோம்.
புகை போட்டு. ஆ சரி சரி.
அது ஒத்த போடுங்க சார்.
புகை போட்டதுன்னா ரொம்ப நாள் தாங்குமா?
ஆமாம், ரொம்ப நாள் ஒன்றரை வருஷத்துக்கு வச்சுக்கலாம் சார். அதை எல்லாமே சமைச்சுக்கலாம் சார், எல்லாமே சமைச்சுக்கலாம் சமைச்சுக்கலாம்.
பட் சமைக்கும்போது இதுவும் சமைக்கலாம்ல டைரெக்டாக? உடனே சமைக்கலாம்.
ரொம்ப ஒரு பிஸியான வாழ்க்கை சூழ்நிலையிலிருந்து அமைதியையும் ஆன்மீகத்தையும் தரக்கூடிய ஒரு இடமா இந்த பூம்பாறை கிராமம் இருக்குங்க. இந்த விவசாயிகளையும் விவசாய நிலங்களையும் பார்த்த பிறகு அப்படியே நாம் இந்த குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு போகலாம் வாங்க. இந்த குழந்தை வேலப்பர் கோயிலுமே பார்த்தீங்கன்னா பழனி கோயிலுக்கு இணையானதாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுவும் நவபாஷண மூலவரை கொண்டுள்ள ஒரு கோயில் தான்.
இந்த கோயிலில் இருக்க மூலவரையும் செய்தது பார்த்தீங்கன்னா போகர் என்கிற சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா அபிஷேகம் செய்வாங்க. அந்த அபிஷேக தீர்த்தம் மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து நவபாஷண மூலிகையால் செய்யப்பட்ட ஒரு விக்கிரகம். அந்த விக்கிரகத்திலிருந்து வர அபிஷேக தீர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்கும். அதனால் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த அபிஷேகத்தை பார்க்கலாம். இங்கே கிராமத்திலேருந்து மக்கள் காலையிலே குளிச்சுட்டு இந்த ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு காலையிலே இந்த கோயிலுக்கு இந்த அபிஷேக நேரத்தில் வர்றதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த குழந்தை வேலப்பர் கோயில் பார்த்திங்கன்னா பழனியோட உப கோயிலாக சொல்லுவாங்க. பழனி கோயில் நிர்வாகம் தான் இந்த கோயிலுமே நிர்வகிச்சுட்டு வராங்க. அதை பற்றின குறிப்புகளும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க சிலை பார்த்தீங்கன்னா போகரால் செய்யப்பட்டது அப்படிங்கிற குறிப்புகளும் சொல்லியிருக்காங்க. பழனியில் இருக்கவர் தண்டம் வச்சிருப்பார், தண்டாயுதபாணி அப்படின்ற மாதிரி. இங்கே பூம்பாறையில் இருக்க மூலவர் பார்த்தீங்கன்னா குழந்தை வேலப்பரா வேல் கையில் ஏந்தி இருப்பார். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேரளா பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்கும். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரியும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரியும் இருக்குங்க. இந்த தெற்கு வாசல் தான் ரொம்ப பெருசாகவே இருக்குது. மேற்கு வாசல் மூடி தான் வச்சுருந்தாங்க. இந்த தெற்கு வாசலை ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் அவங்களோட மலைப்பூண்டை விற்றுட்டு இருக்காங்க. இங்கே இருக்க மலைப்பூண்டு மட்டும் இல்லாமல் ஒத்த பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரே ஒரு பல்லு அப்படின்ற மாதிரி ஆனியன் மாதிரியே பூண்டுமே இருக்குங்க. அதில் சின்ன சின்ன பல்கள் கிடையாது. அந்த மாதிரி ஒத்தை பூண்டும் இங்கே ரொம்ப ஃபேமஸுங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். பழனி கோயிலில் தைப்பூசம் முடிஞ்ச மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இங்கே கொடியேற்றம் செஞ்சு பத்து நாளைக்கு ரொம்ப சிறப்பான விழா நடக்குதுங்க. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதினொன்றாம் தேதி தைப்பூசம், பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா இங்கே கொடியேற்றம் ஆரம்பமாகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அன்ன வாகனம், மயில் வாகனம், காளை வாகனம், ஆட்டுக்கிடா வாகனம், பூத வாகனம், சிங்க வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் அப்படின்னுட்டு டிஃப்ரெண்ட்டான ஒவ்வொரு வாகனத்துலேயுமே இந்த ஊர்வலம் நடைபெறுதுங்க. இங்கே இருக்க உற்சவர் வலம் வராரு. இதில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நாள் திருத்தேர் நடைபெறுதுங்க. அதாவது இந்த வருஷம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை வருதுங்க தேர். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமவெளியில் தேர் இருக்கும்போது ஒரு பக்கம் மட்டும்தான் வடம் பிடிச்சு இழுப்போம். ஆனால் இந்த கோயிலில் தேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பக்தர்கள் வடம் பிடிச்சு இழுப்பாங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா மேடு பள்ளம் இருக்குது இல்லையா இந்த மலைப்பகுதியில், அதனால் இந்த கோயிலை சுற்றி வலம் வரு வரும்போதே பார்த்திங்கன்னா மேடான பகுதிகளில் இருந்து பள்ளமான பகுதிக்கு போகும்போது மேலே இழுத்து பிடிச்சிப்பாங்க, இல்லைன்னா தேர் ரொம்ப வேகமாக இறங்கிடுன்றதுக்காக. இது ஒரு வித்தியாசமான அனுபவம் இல்லைங்களா? அதனால் இதை பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக முன்னாடியே பிளான் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஏன்னா இங்கே இருக்க தங்கும் வசதி கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிக்கணும் ரூம்ஸ்லாம். பட் ரொம்ப அழகான ஒரு திருவிழாவாக இது இருக்குன்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கிராம மக்கள் அழகாக அதே டைம் டைமில் பழனி நிர்வாகம் நடத்த போகிற ஒரு தேர் திருவிழா. இங்கே வரும்போதே பார்த்தீங்கன்னா உள்ள கொடிமரம், அழகான கொடிமரம், அதற்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மூலவர், அந்த கொடிமரத்துக்கு இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா விநாயகர், வள சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிவன் கோயிலும் இருக்குங்க. ரொம்ப அழகான சிவன் கோயில், மதிலில் அழகான நிறைய சிற்ப வேலைப்பாடுகள். இந்த சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லாலான கொடிமரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கொடிமரம் இந்த சிவன் கோயிலுக்கு. குழந்தை வேலப்பர் கோயில் வளாகத்திலேயே இருக்க இந்த சிவன் கோயிலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். விநாயகர் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில், அதாவது பழனி மற்றும் இந்த பகுதியில் இருக்க மாதிரியே இரண்டு நாகங்களுக்கு மத்தியில் இருக்காருங்க. ஒரு நடராஜர் சிலையுமே சுற்றி வரும்போது இருக்குது. கோஷ்டத்தில் நம்ம இது வரைக்கும் நடராஜர் சிலையை பார்த்ததில்ல. ஆனால் இந்த பகுதியில் கோஷ்டத்தில், அதாவது சிவன் கோயில் கோஷ்டத்தில் நடராஜர் சிலையும் ஒன்று அழகாக இருக்குது. நிறைய சிற்ப வேலைப்பாடுகள். மிகவும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருந்தாலும் அதற்கு முன்னாடி இருந்த பழமையான கோயிலிருந்து எடுத்த கற்களை வச்சே தான் இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு இங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ஸோ இந்த கோயில் இந்த கற்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கற்கள் தான். ஆனால் கோயில் வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேர மன்னர் புதுப்பிச்சதாக சொல்கிறாங்க. இந்த அழகான குழந்தை வேலப்பர் கோயிலையும் பார்த்துட்டு நீங்கள் பூம்பாறையில் இது குறைஞ்சது ஒரு ரெண்டு நாளாவது இருக்கலாம். அழகான விவசாயிகள், அமைதியான கோயில், பழமையான கோயில், இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you. ஆனால் நீங்கள் பழனியில இருந்தோ இல்லை கொடைக்கானல்ல இருந்தோ வரும்போது பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடான சர்வீஸ் தான். நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் இருக்கும்போது கன்வீனியண்ட்டாக வரலாம். பட் பஸ்ஸில் வரும்போது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பஸ் விவரங்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பழனியிலேருந்து கொடைக்கானல் வர்றதுக்கான பஸ் டைம் டேபிள் இருக்குது. அதே மாதிரி கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை வர்றதுக்குமே பார்த்திங்கன்னா பஸ் ஃப்ரீக்வன்சி ரொம்பவே கம்மிங்க. நீங்கள் வந்து பஸ்ஸில் வரணுன்னா இங்கே பைபாஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் மேலே ஏறி, மலையோட மேலே ஏறி வரணும். மற்றபடி ஊருக்குள்ளேருந்து போகிற பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு இல்லை நாலு பஸ்ஸு தான் போகும். அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினை நினைக்கிறேன் நீங்கள் எந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கீங்கன்ட்டு. ஈவன் ஏர்டெல்லுமே ஒர்க் ஆகாது, ஜியோ மற்றும் பிஎஸ்என்எல் மட்டும்தான் ஒர்க் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு அழகான அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பரபரப்பான சூழ்நிலையில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழ்நிலையில் உங்களோட நேரத்தை கடத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு நம்பிக்கை சந்தேகமும் கிடையாதுங்க.
இந்த குழந்தை வேலப்பரையும் அழகான பூம்பாறை கிராமத்தையும் பிரிய மனசு இல்லாமல் கிளம்புறேங்க. கண்டிப்பாக இன்னொரு முறை வருவேன். ரொம்ப அழகான பூம்பாறை கிராமம் மற்றும் குழந்தை வேலப்பர் கோயிலை பார்க்குறதுக்காகவே முடிஞ்சால் நீங்களும் இந்த தேர் திருவிழாவை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். Thank you.